ஐபிஎல் தொடர்ல தொடர்ந்து பதிமூன்றாவது முறையா முதல் போட்டியில மும்பை தோல்வி அடைஞ்சிருக்காங்க. முதல் மேட்ச்ல நாங்க ஜெயிச்சாதான் ஷாக் ஆகணும், தோக்குறது சாதாரணம்னு மும்பை ரசிகர்கள் சொல்லிட்டு வர்றது இன்னொரு டைம் நிரூபணமாகி இருக்கு. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு தொடங்கி இப்போ வர தொடர்ந்து பதிமூன்றாவது சீசனா முதல் மேட்ச்ல மும்பை தோத்திருக்காங்க. மும்பையோட முதல் மேட்ச் தோல்வி பயணம் இந்த சீசனும் கண்டினியூ ஆகியிருக்கு. மும்பையை வீழ்த்தி ஐபிஎல் தொடர வெற்றியோட தொடங்கி இருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். சேப்பாக்கத்துல நடந்த போட்டியில ஃபர்ஸ்ட் பேட்டிங் செஞ்ச மும்பை சென்னை பவுலிங்கை சமாளிக்க முடியாம விக்கெட்ஸை பறி கொடுத்தாங்க. நூர் அகமதுவும் கலீல் அகமதுவும் மிரட்டலா பந்து வீச மும்பை பேட்டர்ஸ் திணறிட்டாங்க. இறுதியில தீபக் சஹார் பங்களிப்பால நூற்றி ஐம்பது ரன்களை கடந்த மும்பை இருபது ஓவர் முடிவுல ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூற்று ஐம்பத்தைந்து ரன்கள் எடுத்தாங்க. நூற்று ஐம்பத்தாறு ரன் டார்கெட் நோக்கி ஆடின சென்னையில ஓப்பனர் ராகுல் திரிபாதி இரண்டு ரன்ல அவுட் ஆகிட்டாரு. அடுத்து வந்த கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் பட்டாசா பவுண்டரிகளை அடிக்க அவருக்கு சப்போர்ட்டா ரச்சின் ரவீந்திரா ஆடினாரு. இருபத்தாறு பந்துல ஐம்பத்து மூன்று ரன் அடிச்சு ருத்ராஜ் கெய்க்வாட் அவுட் ஆக மிடில் ஆர்டர்ல வந்த துபே, தீபக் ஹூடா, சாம் கரன் சொதப்பிட்டாங்க. மறுமுனையில நிலைச்சு நின்னு ஆடின ரச்சின் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சாரு. கடைசியில ஜடேஜா ரன் அவுட் ஆனதால தோனி என்ட்ரி கொடுக்க மைதானத்தை ரசிகர்கள் அதிர செஞ்சாங்க. இறுதியில பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவர்ல ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்த சென்னை நான்கு விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணாங்க. ஓப்பனர் ரச்சின் ரவீந்திரா அறுபத்தஞ்சு ரன் அடிச்சு கடைசி வரை ஆட்டம் இழக்காமல் அசத்த தொடர வெற்றியோட தொடங்கியிருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ்.